வணக்கம் நண்பர்களே. கார் தயாரிப்பு நிறுவனங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபெஸ்டிவல் டைம் வருது அப்படின்னா ஃபேஸ் லிஃப்ட் மாடல் இல்லைனா வந்து புது காரை வந்து லான்ச் பண்ணுவாங்க. அதே மாதிரி இயர் எண்டு வருது அப்படின்னா அந்த இயர் எண்டில் வந்து ஸ்டாக்கெல்லாம் வந்து கிளியர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பிராண்டுமே வந்து நிறைய அட்ராக்டிவான ஆஃபர்ஸ் வந்து கார்களுக்கு வந்து கொடுப்பாங்க. அந்த மாதிரி வந்து டாடா மற்றும் மாருதி இந்த ரெண்டு நிறுவனங்களும் அவங்களுடைய கார்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஆஃபர்ஸ் பற்றி தான் இப்போ நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா டாட்டாவில் வந்து பஞ்சு காருக்கு வந்து எவ்வளோ ஆஃபர் கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி அஞ்சாயிரம் வரைக்கும் நமக்கு வந்து பெனிஃபிட் வந்து கிடைக்கும் குறிப்பிட்ட சில மாடல்களுக்கு மட்டும். பஞ்சை பற்றி சொல்லணும் அப்படின்னா மைக்ரோ டைப்பில் வரக்கூடிய ஒரு எஸ்யூவி காரு, லுக் வைஸ் வந்து நல்லாயிருக்கும், நல்ல ஸ்பேஷியஸாக இருக்கும், நல்ல ஒரு சேஃபான காரு. ஏன்னா கிராஷ் டெஸ்ட்டில் வந்து அஞ்சு ஸ்டார் ரேட்டிங் வாங்கின காரு. இப்போ இந்த பஞ்சு காரில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மேனுஃபேக்சர் ஆன மாடலுக்கு தான் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அதிகமான டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. ஒரு லட்சத்தி ஐம்பத்தி அஞ்சாயிரம் வரைக்கும் நமக்கு வந்து டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மேனுஃபேக்சர் பண்ணப்பட்ட கார்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இருபதாயிரம் வரைக்கும் நமக்கு வந்து டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. இந்த பஞ்சை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து one point two litre petrol இன்ஜினும் இருக்குது, சிஎன்ஜி ஆப்ஷனும் வந்து நமக்கு வந்து டாட்டா வந்து கொடுக்குறாங்க. ஒரு ஆறு புள்ளி பதிமூணு லட்சத்துலேருந்து பத்து புள்ளி பதினஞ்சு லட்சம் வரைக்கும் விலையில் இந்த கார் வந்து விற்பனையில் இருக்குது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ட்ராஸ், ஒரு ப்ரீமியம் டைப்பில் வரக்கூடிய ஒரு ஹேஷ்பேக் காரு. ஆல்ட்ராஸ் கார்லையுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷத்தில் மேனுஃபேக்சர் பண்ணப்பட்ட கார் மாடல்களுக்கு ரெண்டு லட்சத்தி அஞ்சாயிரம் வரைக்கும் நமக்கு வந்து டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. அதுவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடலுக்கு வந்து அறுபதாயிரம் வரைக்கும் வேரியண்ட்டை பொறுத்து நமக்கு வந்து டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. ஆல்ட்ராஸில் ரேசர் எடிஷன் வந்து இருக்குது. அது வந்து ஒரு டாப் வேரியண்ட்டு, நல்ல ஒரு பவர்ஃபுல்லாக இருக்கும், டிசைனும் நமக்கு வந்து நல்லாயிருக்கும். அந்த மாடலுக்கு பார்த்தீங்கன்னா எண்பதாயிரம் வரைக்கும் நமக்கு வந்து டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. இப்போ ஆல்ட்ராஸை பொறுத்த வரைக்கும் ஆறரை லட்சத்தில் ஆரம்பித்து ஒரு பதினொன்னே கால் லட்சம் வரைக்கும் விலையில் விற்பனையில் வந்துருக்கு. அடுத்து டியாகோ மற்றும் டிகார் ரெண்டுமே வந்து ஒரே பிளாட்ஃபார்மில் உருவாக்கப்பட்ட கார்கள் தான். டியாகோ ஹேஷ்பேக்கு, அந்த ஹேஷ்பேக்கோட ஒரு செடான் டைப்பில் வரக்கூடிய ஒரு காம்பாக்ட் எஸ் செடான் கார் தான் வந்து டிகாரு. டிகாருக்கும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மேனுஃபேக்சர் பண்ணப்பட்ட கார்களுக்கு வந்து ரெண்டு லட்சத்தி அஞ்சாயிரம் வரைக்கும் நமக்கு வந்து டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மேனுஃபேக்சர் பண்ணப்பட்ட கார்களுக்கு இருபத்தி அஞ்சாயிரத்தில் ஆரம்பித்து அதிகபட்சம் நாற்பத்தி அஞ்சாயிரம் வரைக்கும் நமக்கு வந்து டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. ப்ரைஸ் டேக் அப்படின்னு பார்த்தோம்னா டியாகோ வந்து அஞ்சு லட்சத்துலேருந்து ஒன்பது லட்சம் ரூபாய் விலையில் விற்பனையில் வந்திருக்கு. டிகாரை பொறுத்த வரைக்கும் ஆறு லட்சத்தில் ஆரம்பித்து ஒன்பது லட்சத்தி நாற்பதாயிரம் வரைக்கும் விலையில் விற்பனையில் வந்திருக்கு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா டாட்டாவில் வந்து நெக்ஸான். நெக்ஸான் பொறுத்த வரைக்கும் டாட்டா நிறுவனத்தில் அதிகமாக சேலாகக்கூடிய கார்களில் ரெண்டாவது இடத்த பிடிக்கக்கூடிய ஒரு காரு, நல்ல ஒரு காம்பாக்ட் எஸ்யூவி, தொடர்ந்து நாளுக்கு நாள் வந்து விற்பனை வந்து அதிகமாகிட்டு இருக்கு. இப்போ இந்த நெக்ஸானுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு லட்சத்தி எண்பத்தி அஞ்சாயிரம் வரைக்கும் நமக்கு வந்து டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மேனுஃபேக்சர் பண்ணப்பட்ட கார்களுக்கு. அதுவே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மேனுஃபேக்சர் பண்ணப்பட்ட கார்களுக்கு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சாயிரம் வரைக்கும் டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க.
முன்னாடி நம்ம பார்த்த ரெண்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் டிஸ்கவுண்ட் அப்படிங்கிறது ப்ரீ ஃபேஸ் லிஃப்ட் மாடலுக்கு மட்டும்தான் வந்து கொடுக்குறாங்க. அதுவே வந்து நமக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மேனுஃபேக்சர் பண்ணப்பட்ட ஃபேஸ் லிஃப்ட் மாடலுக்கு வந்து ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் வரைக்கும் நமக்கு வந்து டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. சிஎன்ஜி அப்படிங்கிறது ரொம்ப ரீசெண்டாக தான் வந்து டாடா மோட்டார்ஸில் வந்து கொண்டு வந்தாங்க. அதனால் வந்து சிஎன்ஜி மாடலுக்கு வந்து எந்த ஒரு டிஸ்கவுண்ட்டும் வந்து கொடுக்கல. ப்ரைஸ்னு பார்த்தோன்னா எட்டு லட்சத்தில் ஆரம்பித்து பதினஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் வரைக்கும் விலையில் விற்பனையில் வந்துருக்கு. அடுத்து வந்து ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பவர்ஃபுல்லான கார்கள் டாட்டாவில் வந்து ஹரியர் மற்றும் சஃபாரி இந்த ரெண்டு கார்களுக்கும் நமக்கு வந்து ப்ரீ ஃபேஸ் லிஃப்ட் மாடலுக்கு வந்து அதிகபட்சம் மூணு லட்சத்தி எழுபதாயிரம் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மேனுஃபேக்சர் பண்ணப்பட்ட கார்களுக்கு மட்டும். அதேமாதிரி ஃபேஸ் லிஃப்ட் மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மேனுஃபேக்சர் பண்ணப்பட்ட கார்களுக்கு வந்து ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் வரைக்கும் டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடலுக்கு அதிகபட்சம் நாற்பத்தி அஞ்சாயிரம் வரைக்கும் நமக்கு வந்து டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ஹரியர் பொறுத்த வரைக்கும் பதினாலு புள்ளி தொண்ணூற்றி ஒன்பது லட்சத்தில் இருந்து நமக்கு வந்து ஸ்டார்ட் ஆகும். அதிகபட்சம் வந்து இருபத்தி ஆறு லட்சம் வரைக்கும் விலையில் விற்பனையில் வந்து இருக்குது. சஃபாரியை பொறுத்த வரைக்கும் ஒரு பதினஞ்சரை லட்சத்தில் ஆரம்பித்து இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய் வரைக்கும் வந்து விலையில் பார்த்தீங்க அப்படின்னா விற்பனையில் வந்திருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாருதி சுசுகி வந்து அவங்களுடைய அரேனா ஷோரூமில் இருக்கக்கூடிய கார்களுக்கு ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி கார்களுக்கு வந்து நிறைய ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் வந்து ஒரு சின்ன சின்ன காரு, ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு ஏற்ற ஒரு கார் வந்து ஆல்டோ கேட்டன். கேட்டனை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து எழுபத்தி ரெண்டாயிரத்தி நூறு ரூபாய் வரைக்கும் பெனிஃபிட்ஸ் வந்து கிடைக்கும். அதை வந்து நமக்கு வந்து பிரித்து பிரித்து கொடுக்குறாங்க. ஒரு கேஷ் டிஸ்கவுண்ட்டாக நாற்பத்தி அஞ்சாயிரரூவா கொடுக்குறாங்க. ஸ்கிராப்பேஜ் போனஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி அஞ்சாயிரம் வந்து கொடுக்குறாங்க. கார்பரேட் டிஸ்கவுண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி நூறுரூபாய் வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. இப்போ இந்த எழுபத்தி ரெண்டாயிரத்தி நூறுரூபாய் அப்படிங்கிறது வேரியண்ட்டை பொறுத்து டாப் வேரியண்ட் எடுத்தோம், ஏஎம்டி டிரான்ஸ்மிஷன்லாம் எடுத்தோம் அப்படின்னா இந்த டிஸ்கவுண்ட் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். இப்போ இதுவே நம்ம வந்து ஒரு மேனுவல் டிரான்ஸ்மிஷன் எடுக்கிறோம், சிஎன்ஜி வேரியண்ட்லாம் எடுக்கிறோம் அப்படின்னா நமக்கு கேஷ் டிஸ்கவுண்ட் வந்து நாற்பத்தி அஞ்சாயிரத்துக்கு பதிலாக நாற்பதாயிரரூவா வந்து கொடுக்குறாங்க. ப்ரைஸ்னு பார்த்தோன்னா மூணு புள்ளி தொண்ணூற்றி ஒன்பது லட்சத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகி ஆறு லட்சம் ரூபாய் வரைக்கும் எக்ஷோரூம் ப்ரைஸில் வந்து இந்த கேட்டன் விற்பனையில் வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எஸ்ப்ரெஸோ. எஸ்ப்ரெஸோவுக்கு அதிகபட்சம் எழுபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு ரூபா வரைக்கும் டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. கேஷ் டிஸ்கவுண்ட்டாக நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா கொடுக்குறாங்க. ஸ்கிராப்பேஜ் போனஸ் வந்து இருபத்தஞ்சாயிரம் கொடுக்குறாங்க. கார்பரேட் டிஸ்கவுண்ட் வந்து ரெண்டாயிரத்தி நூறுரூபா வந்து கொடுக்குறாங்க. ப்ரைஸ்னு பார்த்தோன்னா ரெண்டு புள்ளி இருபத்தாறு லட்சத்தில் ஆரம்பித்து ஆறு புள்ளி பன்னெண்டு லட்சம் ரூபாய் விலையில் விற்பனையில் வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா வேகனார். வேகனார் பாக்ஸி டைப்பில் வரக்கூடிய ஒரு காரு. வீட்டில் வயசானவங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்குலாம் இந்த கார் வந்து கம்ஃபர்டபுளாக வந்துருக்கும். டிசைனையும் தாண்டி ப்ராக்டிக்கலாக வந்து நமக்கு நல்ல ஒரு சின்ன பூட் ஸ்பேஸும் வந்து கிடைக்கும். நல்ல சௌகரியமாக உட்காந்து போகலாம், திங்ஸும் எடுத்துகிட்டு போகிற மாதிரி வந்துருக்கும். இப்போ இந்த வேகனார் காருக்கு வந்து நமக்கு அதிகபட்சம் எழுபத்தி ஏழாயிரம் வரைக்கும் டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. அதில் வந்து ஃப்ரீ கிட்டுன்னு சொல்லிட்டு நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. ஸ்கிராப்பேஜ் போனஸ் வந்து இருபத்தஞ்சாயிரம் கொடுக்குறாங்க. கார்பரேட் டிஸ்கவுண்ட் வந்து ரெண்டாயிரத்தி நூறுரூபாய் வந்து கொடுக்குறாங்க. ப்ரைஸ்னு பார்த்தோன்னா அஞ்சு புள்ளி ஐம்பத்தஞ்சு லட்சத்தில் ஸ்டார்ட் ஆகி ஏழு புள்ளி முப்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் விலையில் விற்பனையில் வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா செலரியோ. இப்போ நமக்கு வந்து கேட்டன் வந்து வேணாம், டிசைன் வைஸ் வந்து அது வந்து பிடிக்கல அப்படிங்கிற பட்சத்தில் தாராளமாக நம்ம வந்து செலரியோ வந்து செலக்ட் பண்ணலாம். செலரியோவுக்கு எண்பத்தி மூணாயிரத்தி நூறுரூபாய் வரைக்கும் டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. இதில் ஃப்ரீ கிட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதினோராயிரரூவா டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. அடிஷ்னல் ஆஃபர் அப்படின்னு சொல்லிட்டு நாற்பத்தி அஞ்சாயிரரூவா கொடுக்குறாங்க. ஸ்கிராப்பேஜ் போனஸ் வந்து இருபத்தி அஞ்சாயிரரூவா கொடுக்குறாங்க. கார்ப்பரேட் டிஸ்கவுண்ட் வந்து ரெண்டாயிரத்தி நூறுரூபாய் வந்து கொடுக்குறாங்க. டோட்டலாக எண்பத்தி மூணாயிரத்தி நூறுரூபாய் வந்து டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. இப்போ இந்த காரை பொறுத்த வரைக்கும் நாலு புள்ளி தொண்ணூத்தொன்பது லட்சத்தில் ஸ்டார்ட் ஆகி ஏழு லட்சம் ரூபாய் வரைக்கும் விலையில் விற்பனையில் வந்துருக்கு. அடுத்து வந்து ஓல்டு ஜென்ரேஷன் ஷிஃப்ட் கார், அந்த ஓல்டு மாடல் வந்து ஸ்டாக் வந்து கிளியர் பண்ணாமல் இருந்தாங்க அப்படின்னா இந்த காருக்கு வந்து முப்பத்தஞ்சாயிரம் வரைக்கும் நமக்கு வந்து பெனிஃபிட் வந்து கிடைக்கும். அதில் கேஷ் டிஸ்கவுண்ட்டாக ஒரு பத்தாயிரரூவா கொடுக்குறாங்க. ஸ்கிராப்பேஜ் போனஸ் வந்து இருபத்தஞ்சாயிரரூவா கொடுக்குறாங்க. டோட்டல் முப்பத்தஞ்சாயிரம் கொடுக்குறாங்க. ப்ரைஸ் வந்து ஆறு புள்ளி இருபத்தி நாலு லட்சத்தில் ஸ்டார்ட் ஆகி ஒன்பது புள்ளி பதினாலு லட்சம் ரூபாயில் விலையில் விற்பனையில் வந்துருக்கு. அடுத்து நியூ மாடல் ஷிஃப்ட் காருக்கு எழுபத்தி அஞ்சாயிரம் வரைக்கும் நமக்கு வந்து டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. அதில் வந்து கேஷ் டிஸ்கவுண்ட்டாக ஐம்பதாயிரரூவா வந்து கொடுக்குறாங்க. ஸ்கிராப்பேஜ் போனஸ் வந்து இருபத்தஞ்சாயிரரூவா கொடுக்குறாங்க. டோட்டல் எழுபத்தஞ்சாயிரரூவா பெனிஃபிட் வந்து கிடைக்கும். ப்ரைஸ் வந்து ஆறு புள்ளி நாற்பத்தி ஒன்பது லட்சத்தில் ஸ்டார்ட் ஆகி ஒன்பது புள்ளி அறுபத்தி நாலு லட்சம் ரூபாய் வரைக்கும் விலையில் வந்து விற்பனையில் வந்து இருக்குது. அடுத்து வந்து ஓல்டு டிசைர் காருக்கு நாற்பதாயிரம் வரைக்கும் பெனிஃபிட் வந்து கொடுக்குறாங்க. கேஷ் டிஸ்கவுண்ட்டாக பதினஞ்சாயிரம் கொடுக்குறாங்க. ஸ்கிராப்பேஜ் போனஸ் வந்து இருபத்தி அஞ்சாயிரம் வந்து கொடுக்குறாங்க. விலைன்னு பார்த்தோன்னா ஆறு புள்ளி ஐம் ஐம்பத்தி ஏழு லட்சத்துலேருந்து ஒன்பது புள்ளி முப்பத்தி நாலு லட்சம் ரூபாய் வரைக்கும் விலையில் விற்பனையில் வந்துருக்கு. அடுத்து வந்து பிரெஸ்ஸா பிரெஸ்ஸா காருக்கு அதிகபட்சம் ஐம்பதாயிரம் வரைக்கும் நமக்கு வந்து பெனிஃபிட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. கேஷ் டிஸ்கவுண்ட்டாக இருபத்தஞ்சாயிரம் கொடுக்குறாங்க. ஸ்கிராப்பேஜ் போனஸ் வந்து ஒரு இருபத்தி அஞ்சாயிரரூவா வந்து கொடுக்குறாங்க. இது மட்டும் இல்லாமல் கஸ்டமர்ஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிட் ஆஃபர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாற்பத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் வந்து கொடுக்குறாங்க. இது வந்து நமக்கு வந்து ஒரு டாப் மாடலுக்கு மட்டும்தான். அதே மாதிரி இருபதாயிரம் வந்து பேஸ் மாடலுக்கு வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. இந்த பிரெஸ்ஸாவோட எக்ஷோரூம் ப்ரைஸ்னு பார்க்குறப்ப எட்டு புள்ளி முப்பத்தி நாலு லட்சத்தில் வந்து ஸ்டார்ட் ஆகி பதினாலு புள்ளி பதினாலு லட்சம் ரூபாய் வரைக்கும் விலையில் வந்து விற்பனையில் வந்து இருக்குது. அடுத்து ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா எக்கோ எக்கோ காருக்கும் வந்து இப்போ வந்து நல்ல ஒரு வரவேற்பு வந்து கிடச்சிட்ருக்கு. எக்கோவை பொறுத்த வரைக்கும் வந்து நிறைய பேர் வந்து இப்போ வந்து ஒரு ஸ்கூல் பிள்ளைங்களை வந்து ட்ராப் பண்ணுறது அந்த மாதிரி கமர்ஷியலுக்கு வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதை தாண்டி ஒரு ஃபேமிலியாக வந்து டூர் போகிறதுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக சௌகரியமாக உட்காந்து திங்ஸ் எல்லாம் வந்து எடுத்துகிட்டு போகிறது அந்த மாதிரி பர்பஸ்க்காக வந்து ஒரு ஏற்ற ஒரு காரு தொடர்ந்து நல்லா வந்து சேல் ஆகிட்டு இருக்கு. இந்த காருக்கு அதிகபட்சம் நாற்பதாயிரம் வரைக்கும் நமக்கு வந்து பெனிஃபிட்ஸ் கொடுக்குறாங்க. அதில் வந்து ஒரு கேஷ் டிஸ்கவுண்ட்டாக நமக்கு வந்து ஒரு பதினஞ்சாயிரரூவா கொடுக்குறாங்க. ஸ்கிராப்பேஜ் போனஸ் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி அஞ்சாயிரரூவா வந்து கொடுக்குறாங்க. டோட்டல் வந்து நாற்பதாயிரரூவா நமக்கு வந்து பெனிஃபிட்ஸ் வந்து கிடைக்கும். ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோன்னா அஞ்சு புள்ளி முப்பத்தி ரெண்டு லட்சத்தில் ஸ்டார்ட் ஆகி ஆறு புள்ளி ஐம்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் விலையில் வந்து இந்த கார் வந்து விற்பனையில் வந்து இருக்குது. ஸோ இந்த ஆஃபர் எல்லாமே இயர் ரெண்டு ஸ்டாக் வந்து கிளியர் பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக கொடுக்குறாங்க. ஸோ டிசம்பர் மாதம் தான் இந்த ஆஃபர்ஸ்லாம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதனால வந்து டிசம்பரில் கார் வாங்குனீங்க அப்படின்னா இவ்வளோ பெனிஃபிட்ஸ் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். நன்றி.